கேட்டியா சின்ன பொண்ணு, கதையை அறிஞ்சே எப்படி?
என்னக்கா, என்ன கதையை பற்றி சொல்றிய?
அதான் உன் பக்கத்தில் இருக்கல இழுவ, இழுவனை என்னெல்லாம் பண்ணனான்னு உனக்கு தெரியுமா?
என்ன பண்ண உமா?
அதான் உன்கிட்ட சொன்னேன் இல்லையாண்ணா, இன்னைக்கு சாப்பாடை என் வீட்டிலேயே பிளான் பண்ணி மாப்பிள்ளை பொண்டாட்டி முடிச்சிட்டாவ பார்த்துக்க.
ஆஹா, இது பெரிய கதை. என்னைக்கு நீங்கள் அங்கே போய் சாப்பிடுவிய, இன்னைக்கு ஒரு நாள் அவள் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டா. இதெல்லாம் குறையா?
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு. எத்தனை நாள் என் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு என் வீட்டில் உள்ள குழம்பையே எனக்கு தராமல் எடுத்துட்டு போயிருப்பாவ. இவிய சொல்லி அவ என்னைய பாரா. ஓஹோ, கேங்கா தான் தெரியுதலோ, கேங்கா. சொல்லுவியனா சொல்லுவிய. ஆமாம், நாங்கள் கேங்கா தெரியாது இருக்கட்டு. சாயங்காலம் ஆவையாச்சு இல்லையா, இருட்டை வேற செய்யாச்சு. போய் சமையல் செய்யணும்னு ஒன்றும் கிடையாதா? என்ன இழுவ? ஓஹோ, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியா? சரி போனா போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு மத்தியானத்து மட்டும் சாப்பாடு தந்தாச்சு. இனி நைட்டை இங்கன்னு சொல்லியா? பின்ன வேற எங்கே நம்பி சாப்பிடுவேன்? நைட்டு சாப்பாடுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அத்தானிட்ட வாங்க சொல்கிறீங்களோ அது உங்கள் பாடாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிடுங்க, நாங்கள் இப்போ வருவோம். ஆமாம் வருவா, நல்லா வருவா. நானே மத்தியானத்து என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தெரியும் தெரியுமா? சின்ன பொண்ணு வீட்டிலலாம் போய் வாங்கியிருக்கேன். ராணி அக்கா, லட்சுமி அக்கா, புஷ்பா, கீதா ஒரு சீலையும் விடலையே, எல்லார்ட்டையுமே வாங்கிட்டு வந்தாங்க தந்தேன்.
ஆ, மேய்க்கிறது எருமை, அதில் வேற ஒரு பெருமை. ம்.
எனக்கு அப்போவே தெரியும் நீங்கள் கண்டிப்பாக நாலஞ்சு வீடு ஏறி இறங்கியிருப்பியன்னு. ஏதோ உன்னைக்கு மட்டும்தான் புதுசாக போன மாதிரியும் இத்தனை நாள் போகாத மாதிரியும் சொல்கிறிய. ரெகுலர் வேலை தானே உங்களுக்கு அது. இழுவ ரொம்ப ஓவரா என்ன மட்டம் தட்டிட்டு இருக்காத பார்த்துக்க. நானும் நல்லா சமைப்பேன். நீங்கள் சமைக்க மாட்டேன்னு யார் சொன்னா? நீங்கள் நல்லா சமைப்பிய. ஆனால் எல்லாம் சமைக்க தெரிஞ்சும் அடுத்த வீட்டில் வாங்கி தின்னிய புத்தி உங்களை விட்டு போகலை தானே? ஆமாம், போன அப்புறம் ஏதோ டெய்லி இவாத அவளுக்கு வீட்டிலேருந்து எல்லாம் தர மாதிரி பேசிடுவா. பேசாமல் வாய விட்டு போயிரு பார்த்துக்க.
சரி அம்மா விடுங்க, ரெண்டு பேரும் சத்தம் போடாமல் இருங்க. ஆமாம், ராணியங்களையும் லட்சுமி அக்காளையும் காணலை, யாராவது பாத்தியலா?
சின்ன பொண்ணு அண்ணா தான் நிற்கவ பாரு, 100 ஆயுசு. என்ன சின்ன பொண்ணு எங்களை பற்றி பேசிட்டு இருந்தா?
அட ஆமாக்கா, காலையிலேயே காணலையே, எங்கே போனேன்னு தெரியாது. தேடி பார்த்தோம் வீட்லேயும் இல்லை. எங்கக்கா போயிட்டு வரிய?
நீ வேற சின்ன பொண்ணு, அவியிட்ட போய் எங்கே போறான்னு கேட்க பாரு. நீ கேட்டோன்னு அவிய என்ன உண்மையா சொல்ல போறாவ?
அவியலுக்கே எங்கே போகிறோம் எவ்வளோ நேரம் ஆகும்லாம் போகிற இடம் தெரியவா போகுது? பணம் கையில் பத்தும் பொருளும் போது போகிற வர இடம் தெரியவா செய்யும்?
ஆமா, எனக்கு பணம் நல்ல கையில புரளுது. இவ பார்த்தா எப்படிதான் நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி ஒன்னால மட்டும் சொல்ல முடியுதுன்னு தெரியல வசந்தி எனக்கு.
என்ன என்னக்கா, இல்லைன்னா எங்கே போனாலும் போகிறோம் வாரோன்னு எடுக்குன்னு சொல்லிட்டு தானே போவிய. இன்னைக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ரெண்டு ரகசியமாக போயிருக்கிறிய. நகை கிகை எதாவது எடுக்க போனியெல்லாம் எப்படி?
ஆமா, நான் நகை எடுக்க போனேன். இவ பார்த்தா வசந்தி இந்த தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசியது இன்னோட போட்டு பார்த்துக்க, இது எப்பவும் நல்லா இருக்காது, எப்பவும் கேட்டுட்டே இருக்க மாட்டேன்.
வாயை வச்சுட்டு சும்மா இருங்க நாலு முடி.
உண்மையை தானே சொன்னேன். பாரா லட்சுமி அக்காளுக்கு எவ்வளோ கோவம் வருது நீ.
ஆமா, நல்லா உண்மையை சொன்னா. நாங்களே பார்வதிக்க வீட்டுக்காங்க போயிட்டு வரோம், ஏதோ நகை எடுக்க போனோமா நகை. இவ பார்த்தா.
பேசாமல் எங்கே போனே நீ ஓப்பனாகவே கேட்டுடலாம். நம்ம அதே இதுன்னு சொல்லி எல்லாரோட நம்ம மேலே கோவப்படியாளே. சமாளிப்போம். சும்மாக்கா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உடனே கோவப்படுறிய பாருங்க.
இங்க பாரு வசந்தி, இந்த சும்மா விளையாடிய விளையாட்டுல எங்ககிட்ட விளையாடாத பாத்துக்க. ஏதோ நாங்க உங்க வயசா சும்மா விளையாடி அலைஞ்சு விளையாட்டு. ம்.
லட்சுமி அக்கா, இப்போ என்னாச்சுக்கா? என்னைக்கு நிச்சயம் பண்ண போறிய?
அதான் அன்னைக்கு பார்த்துட்டு பூவெல்லாம் வச்சாச்சு இல்லையா, இனி நாளைக்கு போய் டேச்சு சொல்லிட்டு வரலான்னு இருக்கும்.
ஏக்கா அப்போ நாங்களும் வரணுமா?
எங்க?
அதான்க்கா நாளைக்கு டேட் எல்லாம் குறிச்ச போறியா இல்லையா, நாங்களும் வரட்டா? ஆள் நிறைய போகலாம். எப்படி போய் சாப்பிட்டுட்டு அடிச்சு வந்துடலாம்.
எப்பா எப்பா 24 மணி நேரமா சாப்பாடு சாப்பாடுன்னு தான் இருப்பா. என்னத்த பொம்பளை.
அப்படின்னா இப்போ என்னத்தை கேட்டுட்டே என் மேலே இப்படி கோவப்படுறிய?
டேட்டு கொடுத்தாக்க நான் எல்லாரையுமே கூட்டிட்டு போக முடியும்? நான் மட்டும்தான் போறேன். அதை விட்டுட்டு சாப்பாடா. வாங்கக்கா, இவ்வளோ இதில் இருக்கால நம்ம இதில் வந்தோம் தெரியுமா, அதுதான் நம்ம பண்ண தப்பு.
ராணியக்கா, லட்சுமி அக்கா நில்லுங்களா.
ஏன்க்கா உங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? சும்மா அங்கே வந்தாலும் இங்கே வந்தாலும் நான் வரட்டா, சாப்பாடு ரெடி தரட்டி தரட்டா, என்ன பேச்சு இது? நான் என்னண்ணா இல்லை எல்லாரும் ஏன் மேலே கோபப்படுறிய? நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன்? சரி ஒரு கல்யாணத்துக்கு தானே டேட்டு குறிச்ச வர்றவ, நானும் வரட்டான்னு கேட்டதுக்கு ஒரு தப்பா?
வரட்டான்னு கேட்டால் தப்பு இல்லை, நானும் தின்ன வரட்டான்னு கேட்டு தெரியுமா, அதுதான் தப்பு. ச்சே,
ஏம்னா கிளம்பிட்டா?
வீட்டில் இருந்தால் மாமியாருக்கு தொல்லைன்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்ச நேரம் பேசலாம் எடுக்கலாம் சிரிக்கலான்னு வந்தேன். இங்கே வந்தால் உங்கள் தொல்லை அதுக்கு மேலே இருக்குது. நான் போகிறேம்மா.
ச்சே, ஒருத்தியல்கிட்டே ஒன்றுமே சொல்ல முடியல. எல்லாரோடும் சேர்ந்து நிற்கலும் சேர்ந்து. பாத்தியா இழுவ? ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னா எப்படி சேர்ந்து நிற்கணும்னு பாரு. ஆனால் நீ தான் எல்லா விஷயத்துலையும் என்ன விட்டு கொடுத்துருவா. ராணியை களை பத்தியா எப்போவுமே லட்சுமியை விட்டு கொடுக்காம தான் பேசும் பாரு. சேர்ந்து போறவ பாரு, அவைய போனான்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறா.
எக்கா நீங்கள் வருத்தப்படாதீங்க அக்கா. யார் உங்களை என்னதான் திட்டிட்டு எவ்வளோதான் கேவலப்படுத்தினாலும் நான் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா.
சூப்பர் உமா, இப்படி தான் இருக்கணும். அனந்தரத்தேர அனந்தரத்தேரனா இப்படி தான் இருக்கணும். ம்.
பின்ன உங்ககிட்ட நானே கோவப்பட்டுட்டு போனால் எனக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி தரவா செய்விய? நான் ஒன்றும் உங்கள்கிட்ட கோவப்பட மாட்டேக்கா. நீங்கள் இதையே ஒரு பிரச்சனையாக வச்சு சமைச்சு தரலான்னு தான் என்னை அப்படியே விரட்டி விட்டுறலான்னு மட்டும் கனவு காணாதுங்கக்கா. போவோமா?
இழுவ ஏதோ சப்போர்ட் பண்ணியானி பார்த்தா உனக்கு உன் பிரச்சனை இல்லையடா.
ஆமாக்கா, பின்ன எனக்கும் பசிக்கும்ல, போமா?
ஆ போவோம் போவோம், நீ முன்ன போ, நான் வாரேன்.
இப்படியே இதில் இருந்து யோசிச்சுட்டு இருக்காதுங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து சேருங்கக்கா, சரியா?
சரி போன்னு சொல்லியா சொல்லியா போ, நான் வாரேன்.
என்ன பண்ண, எப்படி இன்னைக்கு நைட்டு உள்ள சாப்பாடு நம்ம தலையில தான் கெட்டிடுவா போல இருக்கு. ஐடியா வசந்தி, ஐடியா. இழுவைக்கு ஏதாவது ஐடியா கண்டிப்பாக பண்ணுவான். அவள் எதுவும் ஐடியா பண்ணுற முன்னாடி செல்வாவுக்கு ஃபோன் பண்ணி நைட்டு சாப்பாடை வாங்கிட்டு வான்னு சொல்லிடலாம், அதுதான் பெஸ்ட்டு. எடுக்க மாட்டேங்கிறானே. ஹலோ, ஆ செல்வா. செல்வா பேசுறது கேட்குதா?
ம் ம்.
செல்வா, உமாவுக்கு வேற கண்ணில் அடிபட்டிருக்கு. அவளை சமைக்கவும் சொல்ல முடியாது. நானே நைட்டை சமைச்சிடலான்னு தான் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது செல்வா. அதனால நீ என்ன பண்ணுறான்னா, வர்ற வழியில் அந்த தாசு கடையிலேருந்து ஒரு நிமிஷம்.
என்ன செல்வா கிட்ட சொல்ல சொல்ல ம்னு தான் சொல்லியா, வாயை திறந்து பேச மாட்டேங்கியா. இல்லைன்னா வாயார மைனியே மைனியேன்னு கூப்பிடுவான். இன்னைக்கு என்னாச்சு? ஒருவேளை நம்ம எல்லா சாதனமும் வாங்கிட்டு வர சொன்னதால ஊன்னு முணுக்கியானோ? சேச்சே, அப்படி கிடையாது. செல்வா நான் என்ன சொன்னாலும் வாங்கிட்டு வருவான். ஓஹோ, ஒருவேளை உமா பக்கத்தில் இருப்பாளா இருக்கான், அதனால தான் அவள் என்ன யாதுன்னு கேட்பான்னு தான் செல்வா ஊன்னு சொல்லியான். கரெக்டு தான். சரி, நமக்கு என்னென்ன வாங்கணுமோ சொல்லிடுவோம். செல்வா கேக்குதா? ராத்திரிக்கு உமாளுக்கும் உனக்கும் என் வீட்டுக்காரருக்கு நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஏதாவது கொத்து புரோட்டாவோ பிரியாணியோ ஃப்ரைட் ரைஸோ அத்தோ என்ன கிடைக்குதோ வாங்கிட்டு வந்துரு செல்வா, சரியா? ம் ம் உன் நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது. மறந்துடாம வாங்கிட்டு வந்துரு, சரியா? நான் அந்த தெரு பக்கத்தில் தான் இருக்கேன் பார்த்துக்க. நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன், ஒன்றும் தெரியாத மாதிரி நீ வாங்கிட்டு வந்துருண்ணா. ம் சரி செல்வா, நான் வைக்கேன். ம் ம் யாருக்கிட்ட? இந்த வசந்தி கிட்டையா? என் வீட்டில் உள்ளவியல்கிட்ட எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அவிய தலையில கெட்டலான்னு பார்த்தா இந்த உமா. விட்டுவனா அண்ணா. இனி செல்வா எல்லாம் வாங்கிட்டு வருவான். உமா பார்த்து ஷாக் ஆகுவா. <laughs> அதுதானே நமக்கு வேணும். போ வசந்தி, போ போ, உமாளுக்கு ஷாக்க நீ பார்க்கணும்.
என்ன உமா, ஃபோன் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. யாரு ஃபோன் பண்ணா?
ஆ, உங்க மைனி தான்.
எதுக்கு ஃபோன் பண்ணாவ? என்னவா?
இல்லை, மணி 7:30 ஆகுது இல்லையா, 8 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட வருவியலா, அதான் என்னெல்லாம் வாங்கணும் எடுக்கணும்னு கேட்டாவ. நான் எல்லாம் உங்கள் விருப்பம் தாங்க சொன்னேன்.
ஓ அப்படியா? அதான் நீ எதுவுமே பேசாம ஊன்னு சொன்னது மட்டும் தான் கேட்டு. மைனி தான் படிச்சாவளா? சரி சரி.
சரி, நீங்கள் போங்க, போய் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு வாங்க. அத்தா வந்தோடனே சாப்பிட்டுட்டே வந்துடலாம்.
ஆ சரி உமா.
<laughs> நாலு முடி. ஓ, நீ எப்படிப்பட்டவா, என்ன பிளான் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா? என்ன சண்டை புடிய மாதிரி சண்டை போட்டு விரட்டி விட்டுட்டு இவிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தா எல்லாம் வந்துடுன்னு நினச்சி எப்படி அந்த ஃபோனை நான் அட்டன் பண்ணி உன்னையே நம்ப வச்சேன் பாத்தியானா? நீ இவியலுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்க முன்னாடியே நான் அத்தானுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டேன். நீ கேட்ட மாதிரி ஃப்ரைட் ரைஸில் இருந்து அத்தோ வரைக்கும் எல்லாம் சுட சுட தான் வரப்போகுது. ஆ, பார்த்து ஷாக் ஆகும். ஊரான் வீட்டு காசுனா ஓயாமல் தின்னுக்கிட்டு இருப்பா. தான் வீட்டு காசுனா எப்படி உனக்கு இறங்குதுன்னு பாக்கேன். லூஸாக தான் இருப்பான்னு நினைக்கேன். இத்தனை வாட்டி ம்னு சொல்கிறேன், ஒரு வாட்டி கூட செல்வா நீ தான் பேசுறியா இல்லை வேற யாரும் பேசுறியாளானே கண்டுபிடிக்க தெரியல. ஆ, பசி ருசி அறியாது. நாலு முட்டி, நீ ஏமாறுற அந்த இடத்துல உன்னை நான் பார்க்கணும்னா அதுக்காகவே வெயிட்டிங் வர்றேன். என்ன எல்லாம் ஆர்டர் போடியாப்பா, என்ன எல்லாம். கொழுந்தனாருக்க காசுனா தண்ணியில் கரைக்க மாதிரி தான் கரைப்பா. பார்த்துக்கலாம்னா.
என்ன உமா, போமா? அண்ணன் வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பார் இல்லையா?
ஆ சரிங்க, போவோம். அண்ணன் மட்டுமா வெயிட் பண்ணுவாவ, உங்கள் அண்ணியும் தான் வெயிட் பண்ணும். வாங்குங்க.
ஆமா உமா, அது என்னமோ உண்மைதான். அண்ணி கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டே இருப்பாவ. மத்தியானம் அண்ணி தந்த சாப்பாடை பத்தியா? சாப்பாட்டுல அண்ணி அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு வீட்டு சாப்பாடுனா ஒழுங்கா இருக்கும், ஊரா வீட்டு சாப்பாடுனா அப்படிதான் இருக்குங்க.
என்ன உமா சொல்லியா?
அது வேற கதை, நீங்கள் வாங்க, இப்போ போய் உங்கள் அண்ணியை போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.